உலகெங்கிலும் வரலாறு என்பது வீரர்களுக்கானது. இதில் கோழைகளுக்கு எப்போதும் இடம் இருந்ததில்லை. ஏழைகளுக்கு அடிமைகளுக்கு கூட இடம் இருந்திருக்கிறது, கோழைகளுக்கு இடம் இருந்ததில்லை. தமிழர்கள் எவ்வளவு பெரிய வீர மரபினர் என்பதற்கு சான்றாக வாழ்ந்து காட்டிய மான மறவர்கள் எங்களுடைய வீர பெரும்பாட்டன்கள் மருதிருவர்கள். வெள்ளையே ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் நிலத்தை மீட்க காக்க வீர போர் புரிந்து மரண கயிற்றை மாலையாக சூட்டிக்கொண்ட மாபெரும் வீரர்கள் எங்களுடைய பாட்டன்கள். அவர்களுடைய அந்த வீர வரலாற்றின் வழியிலே நடந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் பேரினத்தின் எழுச்சிக்கு, மீட்சிக்கு, அதனுடைய தன்மானமிக்க தலைநிமிர்ந்த வாழ்வுக்காக தமிழ் இளம் தலைமுறையினர் பாடுபடுவோம் என்கிற உறுதியை எங்களுடைய வீர பாட்டன்கள் மருதுபாண்டியர்களுக்கு வணக்கம் செலுத்துகிற இந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம். அவருடைய வழி வழியே வந்த மானமிக்க வீரமிக்க தமிழ் பிள்ளைகள் நாங்கள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் வீர பாட்டன்கள் மருதுபாண்டியர்களுக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
சார், மக்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிற பொழுது ஒரு தலைவர் தான் மக்களை தேடி போகணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இப்ப நீங்களாம் மக்களை தேடி போறீங்க. ஆனா நாற்பத்தொரு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒரு தலைவனை தேடி போறாங்க. இந்த அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க? உயிரிழந்திருக்கிறாங்க நாற்பத்தொரு பேர், அப்படியே அவங்க தான் போய் பாக்குறாங்க.
ஆ சரி. ஒரு நிமிஷம், நான் மைக் பிடிச்சிட்டு இருக்கேன்.
அது என் தம்பியே அதில் குறிப்பிட்டிருக்காப்புல, வரலாறு திரும்புதுன்னு.
பிடிச்சிட்டு இருக்கேன்.
அது மாதிரி இது ஒரு வரலாறு திரும்புதுன்னு வச்சுக்க வேண்டியதா நீங்கள்.
இந்த உடனே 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 உடனே.
இல்ல, இதை நீங்க ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இது தவறா சரியா?
நான் வந்து இப்போ இதில் ஒன்று நீங்கள் கவனிச்சுக்கணும். ஆன்றோர்களும் சான்றோர்களும் மிகப்பெரிய அறிஞர் பெருமக்களும் வீர மறவர்களும் இருந்து இந்த நிலத்தில் அரசியல் செஞ்சது ஒரு நிலம் இது. குறிப்பாக எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர் எங்கள் தாத்தா, காமராஜர், கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலர், பாட்டனார் அயோத்திதாசர், ரெட்டமலை சீனிவாசன், இந்த எம் சி ராஜா, ஏகப்பட்ட பெருமக்கள். அப்போ இந்த மாதிரி அவர்களில் பார்த்து அதுபோல ஒரு நல்ல அரசியல் நாட்டில் உருவாகணும், நல்லாட்சி இந்த நாட்டுக்கு மக்களுக்கு மலரணும்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கும்போது இது வேற பக்கம் திசை திருப்பி போகுது. இது தமிழன் ஏன் அடிமையானான் என்பதற்கு வந்து ஐயா காப்பா அரவாணன் பல காரணங்களை சொல்றார் இந்த புத்தகத்தில். இதில் அவர் பெரிய காரணமாக சொல்றது வந்து தன்னின பகை, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற இழி சிந்தனை. இதுக்கப்புறம் போர்க்குணம் இன்மை, போர்க்குணம் அற்று போனது. கடைசியாக அவர் சொல்கிற கொடுமையான காரணம் வந்து அளவுக்கு அதிகமான திரைக்கவர்ச்சிங்கிறார். இதெல்லாம் ஒரு அடிமையானதுக்கு பெரிய காரணங்கிறார். அப்போ அந்த நடுக்கம் நமக்கு வருது. இது எதை நோக்கி போகுது இந்த சமூகம்? இந்த கல்விங்கிறது அரசியலை கற்பிக்கலை. ஏன்னா இது பிரச்சனை என்னென்னா, கல்வி அரசியலை தாண்டிய கல்வி இங்கே ஒன்றும் இல்லை. அரசியலை கற்பிக்காத கல்வியே இல்லை. நம்மளுடைய கல்வி அறிவையோ ஒழுக்க நெறியோ வளர்க்கிற கல்வியாக இல்லாமல் வியாபாரமாக மாறிட்டதுனால வர சிக்கல் இது. அப்போ கலையை போற்ற வேண்டியதான், கலைஞர்களை கொண்டாட வேண்டியதான். ஆனால் நடிக்கிற ஒன்றே, நடித்தாலே போதும் நாட்டை ஆளுகிற அனைத்து திறமையும் வந்து விடுது, தகுதியும் வந்து விடுதுன்னு ஒரு நாட்டு மக்கள் கருதுவார்களே ஆனால் அது ரொம்ப கொடுமையான போக்காக மாறிடும். அதை வருங்கால தலைமுறையினர் போக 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 ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வாழும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஒரு நடுக்கம் வருது. இது எதை நோக்கி செல்லுது? ஏன்னா நீங்கள் இப்படி பாருங்க, ஒப்பனையை அழித்த உடனேயே அரியணை. நீங்கள் நடிக்கும்போது நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிக்கிறதை நிறுத்திட்டால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பிறகு நிலைப்பாடு. இதை வந்து அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்குதா? ஏற்குதா? உலகத்திற்கு அறிவையே அறிவையே கடன் கொடுத்து கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, நாகரிகம் எல்லாவற்றையும் கற்பித்து கொடுத்த உலகில் ஒரு மூத்த இனம் இதை ஏற்குதா? இந்தியாவில் எல்லா மாநிலமும் இருக்கு. இத்தனை மாநிலத்தில் எல்லா மாநிலத்திலையும் திரைப்படம் இருக்கு. ஆனால் எந்த மாநிலத்தில் இல்லாத விபத்து இங்கேயே தொடர்ந்து நிகழுதே ஏன்னு பார்க்கணும்ல. அருகில் இருக்க கேரளாவில் இல்லையா திரைப்படம்? அங்கே ஐயா மோகன்லாலும் மம்முட்டியோ இது மாதிரி ஒரு வேலையை செய்ய முடியுமா? முடியல. அப்போ இந்த போக்கிலிருந்து இந்த திரைக்கவர்ச்சியில் மூழ்கி கிடக்கிற தமிழ் இளம் தலைமுறையினர் விழிப்புற்று எழணும். அரசியலுங்கிறது வேற, அரசியலுங்கிறது ஒரு வாழ்வியல். அதை வந்து நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஈடுபாட்டோடு ஒப்படைப்போடு அரசியல் செய்தார்கள் என்ற வரலாற்றை படித்து வாசித்து தெரிந்து தெளிவு வரணும். இல்லைன்னா பெருஞ்சிக்கலாய் போயிடும், பெருஞ்சிக்கலாய் போயிடும். இப்போ இதை வந்து என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு சொல்ல வேண்டியது மூத்தவனா என்னுடைய கடமை. அதனால சொல்கிறேன். இந்த செயலை தம்பி அவருடைய விருப்பம், அவர் வர வச்சு பார்க்குறாருங்கிறத அதில் போய் நம்ம கருத்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அவருடைய நிலைப்பாடு அது. அப்போ அதில் இப்போ நாங்கள்லாம் அந்த இடத்த விட்டு நகர்ந்துருக்க மாட்டோம்.
மினிஸ்டர் மினிஸ்டர் வராங்க சார், ப்ளீஸ் சார், மினிஸ்டர் வராங்க. கொஞ்சம் வழி அதுக்கு தான் உங்களுக்கு அங்கே நிற்க சொன்னாங்களே ரிப்போர்ட்டர்ஸ், கேட்குறீங்களா? அவங்க பேட்டி கொடுக்குறது எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது.
நீ நீங்கள் அமைதியாக இருந்தால் ஒரு நிமிஷத்தில் முடிப்பேன். நீங்கள் கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க.
கோல் பேசுறாங்க. எந்த பாயிண்டிங் சார், அதுக்கு தான் சொல்றேன், வேற ஒன்றும் கிடையாது.
கொஞ்ச நேரம் இருங்க இருங்க. நீங்கள் குறுக்க பேசிட்டு இருக்கிற நேரத்தை நேரம் முடிச்சிருப்பேன் நான்.
அதுதான் அங்கே நின்னா எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிட்டு போகலாங்க.
நீங்கள் நிறு நீங்கள் நீங்கள் பேசிக்கிற நேரத்தில் நான் பேசி முடிச்சிருவேன்.
சரி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
அதனால் அது அவருடைய விருப்பம், அதில் போய் நம்ம கருத்து சொல்ல முடியாது. இது வந்து இதையே பேசி நீங்கள் எங்களுடைய பெருமைமிக்க எங்கள் வீரப்பாட்டனாரின் பெரும்புகழை வீரப்புகழை போற்றாது போயிட போகிறீங்க. நீங்கள் அதை பேசுங்க. இந்த நாளில் இதையே பேசி இதையே தோற்று போன ஒரு சமூகத்தில் தேவையற்ற செய்தியை தலைப்புச் செய்தியாகுங்கிறான் ஆண்டன் சொக்கேங்கிற ரஷ்ய எழுத்தாளன். அது மாதிரி இதை போய் தலைப்புச் செய்தி ஆக்கிறாதீங்க. வணக்கம்.